அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு தொடர்ந்து நாம் ஆசிரியர்களை அறிமுகப்படுத்தி வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த ஆசிரியர், சுருத்துப்பட்டி ஊராட்சி ஒன்றிய பள்ளியிலே ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறார் திருமதி மஞ்சுளா அவர்களை நாம் நேர்காணல் காண இருக்கிறோம். இன்றைக்கு ஆசிரியர்கள் தமிழ்நாட்டிலே மிகச் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் இன்றைக்கு தமிழ்நாடு ஒரு கல்வி வளர்ச்சி பெற்ற மாநிலமாக காணப்படுகிறது. அந்த வகையில் இன்றைக்கு ஒரு ஆசிரியை நாம் நேர்காணல் காண இருக்கிறோம். வணக்கம் திருமதி மஞ்சுளா அவர்களே. வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம். நீங்க எந்த ஊர்ல பிறந்தீங்கம்மா?
நான் சிவகங்கை மாவட்டத்துல பிறந்தேன்யா.
சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை? சிவகங்கை மாவட்டமே.
சிவகங்கை சிவகங்கை மாவட்டத்திலே சிவகங்கையிலே பிறந்தேன்.
சரி. உங்க அப்பா அம்மா பேர் சொல்லுங்க. உங்க சிறுவயது கல்வி பத்தி.
என்னுடைய அப்பா பெயர் எங்க நைனான்னு வருங்கய்யா, மன்னிச்சுக்கோங்க. எங்களுடைய நைனா பெயர் வந்து வெங்கடேசன்.
ஆ.
அம்மா பெயர் கௌசல்யா. எனது சிறுவயது கல்வி வந்து அப்பா அரசாங்கத்துல வேலை பார்த்ததுனால 4 ஊர்ல முடிச்சேங்கய்யா சிறுவயது கல்விய.
அது ஒரு ஊரா ஒரு ஊரா போய் படிச்சிருக்கீங்க.
ஆமா, ஆமா. சிவகங்கை, திருப்புவனம், அருப்புக்கோட்டை, பாளையம்பட்டி, அப்புறம் வந்து கடைசியா விருதுநகர்ல வந்து செட்டில் ஆனோங்கய்யா.
ஆ. ஆ. ஆ.
17 வருஷம் விருதுநகர்ல இருந்தோம்.
சரி, சரி, சரி. மகிழ்ச்சி. எவ்வளவு எத்தனாவது ஆண்டுல இருந்து ஆசிரியர் பணியில இருக்கீங்க? எவ்வளவு நாளா நீங்க இந்த ஆசிரியர் பணியில இருக்கீங்க?
தொண்ணூத்தி 1997 ஆகஸ்ட் 13 அன்னைக்கு ஜாயின் பண்ணிட்டு இன்ன வரைக்கும் 28 ஆண்டுகள் முடிஞ்சு 2 மாசம் ஆயிடுச்சுங்கய்யா.
97ல அதுல ஒரு 3, இதுல ஒரு 25, கிட்டத்தட்ட ஒரு 28 ஆண்டுகள் பணியாற்றி இருக்கிறீங்க.
ஆமா, 97.
சரி, இதுக்கு முன்னாடி ஏதாவது தனியார் பள்ளியில பணியாற்றினீங்களா?
ஆமாங்க. ஆமாங்கய்யா. ஒரு வருஷம் வேலை பார்த்தேன். லீவ் போஸ்ட் மாதிரி பார்த்தேங்கய்யா.
ஆ.
லீவ் போஸ்ட் மாதிரி ஒரு 2 வருஷம் பார்த்தேங்கய்யா.
முதல் தொடக்கத்துல, அதாவது இதுக்கு முன்னாடி அப்ப 28 30 ஆண்டுகளா முடிச்சிட்டீங்க.
ஆமா, தொடக்கத்துல. ஆமாங்கய்யா.
ஒரு மனிதனுடைய வாழ்நாள்ல 100 ஆண்டுகள் சொன்னா மூன்றில் ஒரு பங்கா ஆசிரியர் பணியிலேயே செலவிட்டிருக்கிறீங்க. ஸோ அந்த பள்ளி மாணவர்களுக்கு ஒரு இணக்கமான ஒரு பழக்கம் வந்துட்டு இருக்கு.
ம்.
இப்போ அந்த மாணவர்களை பத்தி நல்லா தெரிஞ்சுட்டு தொடக்கத்துல கொஞ்சம் முதல் முதல் நீங்க பணிக்கு போனீங்களா, அப்ப எப்படிமா இருந்தது உங்களுக்கு?
ம்.
முதல் முதல்ல டீச்சரா இன்னைக்கு வேலைக்கு போறோம் அப்படின்னு காலையில எழுந்து, அப்ப நீங்க ரொம்ப இளம் வயதா இருந்திருப்பீங்க. உங்க வீட்டு அம்மா அப்பா எல்லாம் வந்து உங்களை அனுப்பிச்சு வச்சிருப்பாங்க. அது ஒரு பதட்டம் இருந்ததா, மகிழ்ச்சி இருந்ததா, இல்ல ஒன்னும் அதெல்லாம் இல்லைங்க சாதாரணமா தாங்க போயிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி இருந்ததா?
என்னுடைய எண்ணங்களே கனவு ஆசிரியர் தான்யா. நான் ஆசிரியர் ஆகணும்னு சிறு வயதிலிருந்து கனவு கண்டேன்.
ஆ ஆ.
அப்ப அந்த பணியானது எனக்கு மிக அற்புதமா இருந்துச்சு. உள்ள போய் நுழைஞ்சதுமே குழந்தைங்க எல்லாம் எந்திரிச்சு வணக்கம் அம்மான்னு சொன்னது, நான் யாருக்கோ வணக்கம் சொல்றாங்க போலன்னு திரும்பி பார்த்தேங்கய்யா.
ம் ம்
எனக்கு தான் வணக்கம் சொல்றாங்கும்போது எனக்கு அப்படியே காத்துல பறந்த மாரி இருந்துச்சு.
உண்மையிலேயே வாழ்க்கையில ஒரு மகிழ்ச்சியான தருணம் மட்டுமல்ல, வாழ்க்கையில மறக்க முடியாத தருணம் சொன்னா, ஒரு ஆசிரியர் முதல் முதலாக அந்த பள்ளி வகுப்பறைக்குள்ள முதல் முறை போகிற போது அந்த மாணவர்களாக எழுந்து யாருன்னு அவங்களுக்கு தெரியாது.
அப்புறம் ம். ம்.
ஆனாலும் இவங்க நம்ம டீச்சர் தெரிஞ்சு வணக்கம் அம்மானோ இல்லை வணக்கம் ஐயானோ குட் மார்னிங் டீச்சர்னோ ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. அந்த தருணம் மட்டும் வாழ்க்கையில எப்பவுமே மறக்க முடியாத ஒரு தருணமாகத்தான் இருக்குது.
ம். ம்.
அந்த வகையில நீங்க துவக்கப்பள்ளி ஆசிரியர்கள் தான் வந்து ஒரு பிள்ளையினுடைய கல்வியினுடைய அந்த கதவை திறந்து வைக்கிறவங்க. கல்வி கதவு திறக்கட்டும்னா அது வந்து துவக்கப்பள்ளி ஆசிரியர் திறந்து வைக்கிறாங்க. ஆனா அந்த பசங்களுக்கு வந்து அந்த முதல்ல தொடக்கத்துல வந்து நம்ம பள்ளிக்கூடத்துக்கு வந்திருக்கோன்ற மாதிரியான, பள்ளிக்கூடத்துக்கு வந்திருக்கோம், பள்ளிக்கூடம் என்ன அதெல்லாம் தெரியாது. பெற்றோர் புத்தகம் விட்டுடுவாங்க. அந்த மாதிரிதான் இருக்கும். சிறப்பு, மகிழ்ச்சி. நீங்க உங்க பள்ளி வாழ்க்கையை பற்றி தான் சொல்லுங்கம்மா.
பள்ளிக்கூடத்துல படிச்ச வாழ்க்கைய பத்தி.
இல்ல இல்ல, பணியாற்றிய வாழ்க்கை
பணியா
சொல்லுங்க. உங்க பள்ளி ஆசிரியர் பணியை பத்தி சொல்லுங்க.
ஆகஸ்ட் 13ஆம் தேதி ஜாயின் பண்ணேங்கய்யா 97ல. ஆகஸ்ட் 15ஆம் தேதி நமக்கு சுதந்திர தின விழா நடந்துச்சு.
ஆ
அப்ப வந்து நான் பணியில சேர்ந்த புதுசுல அந்த ஸ்கூல் வந்து 40 பிள்ளைகள குடுத்து தனியா ஒரு கிராமத்தையே குடுத்துட்டாங்க.
ஆ
அப்ப வந்து ஸ்கூல்ல கட்டடங்கள் இல்ல.
ம்
மொத மொத ஒரு வீட்டு திண்ணையில தான் நடத்த சொல்லியிருக்காங்க. அப்ப அங்கே கொடிக்கம்பம் ஊண்டிட்டாங்க.
ம்
என்னைய தான் கொடியேத்த சொல்றாங்க. அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது.
ம்
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு போய் ஜாயின் பண்ண 2ஆம் நாளு ஒரு தலைமை ஆசிரியர் லெவலுக்கு நம்மள போய் கொடியேத்த சொல்லிட்டாங்களேன்னு, அதுக்கு நம்ம தகுதியானவங்களான்னு ரொம்ப ரொம்ப இதா இருந்துச்சு. அந்த ஒரு உறுதிய எடுத்துக்கிட்டு, இன்ன வரைக்கும் கொடியேத்துற நாளோ, ஜனவரி 26ஓ, ஆகஸ்ட் 15ஓ எந்த நாளும் நான் விடாம கரெக்ட்டா போய் கொடியேத்தி சல்யூட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த கொடிய கட்டுறதுக்கு நான் ட்ரெய்னிங் ஆயிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் கொடி கட்டுற பழக்கம்.
ஒரு முதலமைச்சர்
தேசிய கொடி கட்டுற பழக்கம்.
கூட ஒரு 5 ஆண்டு காலம் முதலமைச்சராக இருக்கவருக்குன்னா அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். அதுவும் ஆண்டுக்கு ஒரு முறை தான் கிடைக்கும். இன்னொரு நாளை வந்து ஆளுநர் எடுத்துப்பாரு.
ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
திருப்பி அவர் முதலமைச்சர் ஆனா நீங்க வந்து 26 ஆண்டு காலமாக தொடர்ந்து அந்த கொடி ஏற்றி கொண்டிருக்கிறேன். ஆண்டுக்கு 2 முறை ஏற்றிக்கொண்டு அதுவே ஒரு பெரிய ஒரு நீங்க கிட்டத்தட்ட உங்க வாழ்க்கையுடைய லட்சியங்களை அடைஞ்சிட்டீங்கன்னு கூட சொல்லலாம். மகிழ்ச்சி.
ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா.
சிறப்பம்மா. சிறப்பு. இந்த பள்ளி மாணவர்களோட அந்த இளம் மாணவர்கள் புதுசா பள்ளிக்கூடத்துக்கு வர்றவங்க, அவங்களுக்கு வந்து அவங்க அப்பா தெரியும், அம்மா தெரியும், தாத்தா தெரியும், பாட்டி தெரியும். இப்படி இருக்கிற போது புதுசா ஒரு உறவு ஆசிரியர்னு வருது. இப்ப நாம படிச்சுட்டே இப்ப சொல்ற மாதா, பிதா, குரு, தெய்வம் எல்லாம் சொல்றோம். ஆனா அந்த பிள்ளைகளுக்கு அதெல்லாம் தெரியாது. அது அப்பதான் வந்து கத்துக்க போறாங்க அவங்க. அப்ப அவங்க எப்படி உங்ககிட்ட அணுகுறாங்க? உங்களுக்கு அது அந்த அனுபவம் எப்படி இருக்கு?
இப்ப ஒரு குழந்தைய பள்ளிக்கூடம் வர்றதுக்கு ரொம்ப அழுதுகிட்டே தான் வருங்க. வந்த பிறகு அதுக உட்காந்து படிக்க வைக்கும்போது, அதுகளுக்கு நெறைய இடர்பாடுகள். அது வீட்ல வந்து ரொம்ப செல்லமா இருந்தது, படுத்துக்கிட்டே படிச்சது, உட்கார முடியாதது, கையில எழுத பிடிக்காது, எல்லாமே இருக்கும்.
ஆ.
அந்த குழந்தைங்கள மொதல்ல நம்ம வசத்துக்கு கொண்டு வர்றதுன்னா, கதை, பாட்டு தான்யா. அத நான் சொல்லிக் குடுத்து, அந்த குழந்தை வந்து நம்ம கவனத்த ஈர்த்துட்டு, "டீச்சர் இன்னொரு பாட்டு சொல்லிக் குடுக்குறீங்களா?
ஆ, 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 ஆ.
நாங்க நம்மலாம் சேர்ந்து ஆடுவோம்.
ஆ.
டீச்சர் டீச்சர் நீங்க அன்னைக்கு சொல்லிக் குடுத்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சது." அப்படின்னு தனியா வந்து சொல்லுங்க. அப்புறம் என்னைய பார்க்கிறப்ப, "ஏய் மஞ்சுளா மேம் வர்றாங்க. ஏய் மஞ்சுளா மேம் வர்றாங்க. பாட்டு சொல்லிக் குடுப்பாங்க, கதை சொல்லிக் குடுப்பாங்க." அப்படின்னு அந்த பிள்ளைகளோட நம்ம ரொம்ப நெருங்கி போறதுக்கு இது ஒண்ணு தான் காரணம். அப்புறம் அடுத்து அந்த பிள்ளை வரலைன்னா, அந்த பிள்ளைய நம்ம கூப்பிட்டாலே அதுக வந்து நம்மகிட்ட ஒரு சகஜமா ஒரு ஒரு பாட்டிட்டயோ, இல்ல ஒரு அம்மாட்டயோ பேசுற மாரி டக்குன்னு வந்து, "சொல்லுங்க மேம்" அப்படிங்குங்க. ஒரு வளைஞ்சு வளைஞ்சுகிட்டு, நெளிஞ்சுகிட்டு அப்படி சொல்லும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். சரி, நம்மள வந்து அந்த பிள்ளைக வந்து மதிக்குதுங்கிறத நினைக்கும்போதே ரொம்ப சந்தோஷம்.
ம். ஆமா. இந்த பசங்க பள்ளிக்கூடத்துக்கு வர்ற வரலும்
ம்.
அவங்க தாத்தா கிட்ட, பாட்டி கிட்ட, சித்தி கிட்ட, பெரியம்மா கிட்ட, அத்தை கிட்ட, இவங்க கிட்ட பழகிருப்பாங்க.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
அங்கெல்லாம் அவங்க வந்து கதை சொல்லுவாங்க, பாட்டு சொல்லுவாங்க.
ம்.
அப்ப அதையே நம்ம செய்யற போது அந்த பிள்ளைகளுக்கு வந்து ஒரு அந்த மாதிரி ஒரு எண்ணம் தோணும். ஒவ்வொரு பிள்ளைக்கும் வந்து அந்த ஆசிரியர் மேல ஒரு ஈடுபாடு வரும்.
ஆமா, ஆமா. ஆமா.
இந்த ஆசிரியர் மேல ஈடுபாடு வந்துட்டாக்காவே அவங்களுக்கு அந்த பள்ளிக்கூடத்துக்கு போற தயக்கம் இருக்காது. அதே மாதிரி வந்து அந்த கல்வி இடைநிற்றல் அன்றது வரவே வராது.
அது வரவே ஒரு நாள் வரலைனாலும் ஆமா.
ஆசிரியர்களோட நமக்கு வந்து நாம நம்ம டீச்சரை போய் பார்க்கணும் இன்னைக்கு. பள்ளிக்கூடத்துக்கு போறது படிக்க அதான் அப்புறம் நம்ம டீச்சரை போய் பார்க்கணும் இன்னைக்கு அப்படின்ற எண்ணம் வந்துடும். நிறைய குழந்தைங்க அந்த விடுமுறை நாள்ல சோம்பிட்டு இருக்கும். அந்த டீச்சர்களை பார்க்காம இருக்குன்னா அந்த ஒரு சோம்பல், ஒரு சோம்பி இருப்பாங்க ஆசிரியர்களை பார்க்கறதுன்னு. அதெல்லாம் வந்து நானே போட பார்த்துருக்கேன். நானே வாழ்க்கை நானும் ஒரு சின்ன பையனா இருந்து துவக்கப்பள்ளி படிச்சு நான் வந்திருக்கேன். அதனால அந்த ஒரு ஆர்வம் இருக்கும் பசங்களுக்கு.
மகிழ்ச்சியம்மா. நீங்க வந்து துவக்க பள்ளின்ற போது ரொம்ப எளிமையான முறையில அ, ஆ, இ கத்துறது, இல்ல ஆத்திச்சூடி கட்டுறது அந்த மாதிரி தான் இருக்கும். பெரிய அளவுக்கு அறிவியலையோ அறிவியோ உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியாது. முதல்ல மொழியை சொல்லிக் கொடுக்கறது, ரெண்டாவது பண்பை சொல்லிக் கொடுக்கறது, மூன்றாவது ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்கறது, நான்காவது பெரியவங்களை மதிக்கணும், இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கறது. அப்புறம் வீட்டை விட்டு வெளியில வந்தா கூட நாம இருக்கிற இடத்துல எப்படி இருக்கக்கூடிய சமூகத்தோட எப்படி அந்த மாணவர்களோடவும் ஆசிரியரோட எப்படி பழகும், இதைத்தான் வந்து பயிற்சி அந்த துவக்கப்பள்ளி என்பது.
ஒட்டி
சமூகத்துக்கு முதல் முதல்ல என்டர் ஆகிற பருவம் எதுன்னு கேட்டீங்கன்னா அந்த துவக்கப்பள்ளி, அந்த 1ஆம் வகுப்பு. இப்போ எல்கேஜி ப்ரீகேஜிலாம் வந்துருச்சு, அதெல்லாம் இருக்கு. அந்த வகையில் அந்த மாணவர்கள் வர்ற போது அவர்களை அந்த சமூகமாக ஒரு அவர்களை இந்த இடத்துல பள்ளிக்கூட சமூகமாக உருவாக்குவதில் ஆசிரியராக உங்க பணி என்னவா இருந்திருக்குது? இந்த மாணவர்களை பின்தங்கிய மாணவர்களை எப்படி நீங்க கண்டெடுத்து அவங்க மேல கவனம் செலுத்துங்கிறத பத்தி சொல்லுங்கம்மா.
ஒரு பையங்கய்யா பள்ளிக்கூடமே வராம இருந்தான். அவன வந்து நான் வீட்ல போய் சாயந்தரம் 5 மணிக்கு மேல போய் பார்த்தேன்.
ஆ.
"ஏன்டா ஸ்கூலுக்கு வரல தம்பி?"
ஆ.
அப்படின்னு கேட்டேன். அவன் சொன்னான், "நான் வந்து ஹோட்டல்ல வேலை செய்றேன். அது அங்க வேலை செஞ்சா எனக்கு ரூ.
ஆ.
100 கிடைக்கும். டேபிள் தொடச்சேன்னா.
ம்.
அதனால எனக்கு அந்த ரூ. 100 வாங்கி நான் இப்ப நல்லா வாங்கி சாப்பிடுறேன்" அப்படின்னு சொன்னேன். சரிங்க தம்பி, இப்படி இருக்கியே, நீ ரூ.
ம்.
100 இன்னைக்கு கிடைக்குதுப்பா. இன்னும் கொஞ்சம் காலம் கழிச்சு அந்த ரூ. 100க்கு மதிப்பு இருக்காது. ரூ. 10 ரூ. 5 மாரி ஆயிரும். உனக்கு ரூ. 1000 ரூ. 10,000 சம்பாரிக்கணும் அப்படின்னா, நீ கல்வி கற்றுதாப்பா ஆகணும் அப்படின்ட்டு, அவங்க அம்மாவ கூப்பிட்டு, அவங்க அம்மாவும் அந்த ஹோட்டல்ல சர்வரா வேல பார்த்தாங்க. போறப்ப வாரப்ப எல்லாம் அந்த ஹோட்டலுக்கு போறப்ப, அவங்க அம்மாட்டையும் சொல்லி, "தம்பி இப்படி பள்ளிக்கூடம் வரமாட்டேன்ப்பா." "இல்ல டீச்சர் நான் அனுப்பி வச்சுர்றேன். அவன் மதியத்துக்கு மேல எங்கேயோ போயிடுறேன், இப்படி செய்றேன்" அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு அவங்க அம்மாவோடையும் சமூகமா பேசி, அவங்க பாட்டி, தாத்தா எல்லார்ட்டயும் பேசி, ஒரு 4 வாரம் தொடர்ச்சியா போனதுனால, அப்புறம் 5வது வாரம் அவனே வர ஆரம்பிச்சுட்டான் ஸ்கூலுக்கு. அப்ப எனக்கும் அந்த ஹெச்எம்க்கும் கூட கொஞ்சம் இதா இருந்துச்சு.
ம்.
எதுக்கு நீங்க இப்படியெல்லாம் செய்றீங்கன்னு. அப்ப அவங்க ஏன் அப்படி செஞ்சேன்னா, அவன் ஸ்கூலுக்கு வரணும்னு நான் செஞ்சேன். வீட்டுக்கு போறது வர்றதெல்லாம். அது எனக்கு தேவையில்லாத பணின்னு நான் நெனைக்கல.
ஆமா.
ஏன்னா அவன் பள்ளிக்கூடம் வந்துட்டான்னா, அவன் மஞ்சுளா டீச்சர்ட்ட படிச்சோம்.
ஆ.
நம்மளுக்கு படிப்போட அருமைய சொல்லிக் குடுத்தாங்கன்னு என்னைக்காவது ஒரு நாளைக்கு நெனைப்பான். அப்படின்ட்டு நான் அவன விடாம வர வச்சுட்டேன். அந்த வர வச்சதுனால அவன் கடைசியில முழு பரீட்சை வரைக்கும் வந்துட்டு எழுதிட்டு, திருப்பி இப்ப அடுத்து அவனோட இத ஆராய்ஞ்சு பார்த்தேன். நம்ம படிக்கும்போதே டீச்சர் ட்ரெய்னிங் படிக்கும்போதே கேஸ் ஸ்டடி படிக்கிறோம்ல. ஒரு குழந்தை பள்ளிக்கூடம் வரலைன்னா, அவன பத்தி எப்படி நம்ம தெரிஞ்சு அவன எப்படியாவது வரவழைக்கணும் அப்படிங்கிறதுனால, அப்படி வர வச்சுட்டேன்.
ம்.
ஆனா அது சில பேருக்கு அது கொஞ்சம் இது மன வருத்தங்கள ஏற்படுத்துச்சு. இவங்களுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேல பார்க்குறாங்க அப்படின்னு. நான் அத மைண்ட் பண்ணல. மைண்ட் பண்ணாம அதுக்கான சில விஷயங்கள நான் கொஞ்சம் எஃபோர்ட் எடுத்து செஞ்சேன். அவன் எப்படியாவது வரணுங்கிறது தான் என் நோக்கமா இருந்துச்சே தவிர, அவன அதுக்காக நான் சில பேர்ட்ட நான் சில வசவுகள வாங்கிட்டேன்.
பரவாயில்ல, வஞ்சா வஞ்சிட்டு போறாங்க அப்படின்னு. என்னன்னா அவன வந்து தம்பி நீ வரலைன்னா இப்ப உள்ள கல்விக்கு வந்து போலீஸ் எங்கள பிடிச்சிட்டு போயிருவாங்கப்பா. அப்புறம் உங்களையும் உன்னையும் பிடிச்சிட்டு போயிருவாங்கப்பா. உங்க அம்மா அப்பாவையும் பிடிச்சிட்டு போயிருவாங்கப்பான்னு சில விஷயங்கள அவனுக்கு சொன்னேன். அப்படியெல்லாம் எதுக்கு நீங்க சொல்றீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அது வந்து ரொம்ப நாளா நான் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன்.
ஆ.
அவன் பள்ளிக்கூடம் வரல. அவனுக்கு சில பொருட்கள வாங்கி குடுத்தா வருவான்னு அப்பயும் வரல.
இல்ல, இது வந்து குழந்தைகளை வந்து பூச்சாண்டி பிடிச்சிட்டு போயிடுவான்னு நம்ம குழந்தைகிட்ட சொல்லி வளர்க்குறோம்.
அ. ம். ஆமா.
அப்படியே உண்மை கிடையாது. பூச்சாண்டினா பிடிக்க போறல. இருந்தாலும் நான் பிள்ளைகளை நல்வழிப்படுத்துறதுக்காக சொல்றேன். அதுல ஒன்றும் தவறு கிடையாது.
அதுபடி இல்ல. இப்ப உள்ள கல்வியிலயும் கொஞ்சம் இருக்குல்லங்கய்யா.
ஆனா நீங்க
வரலைன்னா 1ல இருந்து 8 வரைக்கும் கட்டாய கல்வி திட்டம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? கட்டாய கல்வி திட்டம். ஆ சரிங்க.
இது வந்து தேவையான ஒன்றுதான். இந்த மாதிரி வந்து ஒரு பள்ளி மாணவன் வந்து அவனுடைய படிப்புக்காக ஆசிரியர் நேரத்தை செலவிட்டு வீட்டுக்கு போய் அழைச்சிட்டு வந்து படிக்க வைக்கிறது உண்மைதான்.
ம்.
ஏன்னா ஒரு நல்ல மாணவன் நமக்கு கிடைக்கிறான். ஒரு தொழிலாளி நல்லவன் தான் அவனும். இருந்தாலும் கூட அவனுடைய வாழ்க்கை உயர்வுக்காக நீங்க பாடுபட்டு சிறப்பான ஒரு செயல் செய்தீங்க. உங்க கிட்ட படிச்ச மாணவர்கள்ல இப்போ இந்த சற்றேறக்குறைய ஒரு 30 ஆண்டு கால அனுபவத்தை சொல்றீங்க நீங்க. இந்த 30 ஆண்டு கால அனுபவத்தை நிறைய பேர் வந்து இந்நேரம் படிச்சு பெரிய படிப்பெல்லாம் முடிச்சு அது திருமணமாகி பேரன் கிட்டத்தட்ட பிள்ளைகளாக கூட பிறந்துட்டு இருக்கோம், அந்த மாதிரி இருப்பாங்க. இப்ப அந்த மாதிரி மாணவர்களை சந்திச்சு யாராவது உங்ககிட்ட பேசியிருக்காங்களா இப்ப?
ஐயா நெறைய பேரோட எனக்கு WhatsAppல புலனம் வழியாக குட் மார்னிங் அனுப்புறாங்கய்யா. அந்த பிள்ளை வந்து டீச்சரா இருக்காங்க.
மகிழ்ச்சி.
இங்கிலீஷ் ஆங்கில ஆசிரியா ஒரு பொண்ணு இருக்கு. விருதுநகர் மாவட்டத்துல ஆங்கில ஆசிரியரா இருக்கு.
ஆ.
ஒரு பையன் சிங்கப்பூர்ல ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ம். ம். ம்.
இன்னும் ஒரு பொண்ணு நெறைய பேர் இருக்காங்க.
அப்புறம் சொல்லுங்க.
என்கிட்ட ஸ்டூடெண்டாவே இருக்கிறவங்க புலனத்தின் வழியாக எனக்கு WhatsAppல குட் மார்னிங் அனுப்பிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்கலாம் குழந்தையெல்லாம் பெத்துட்டாங்க.
இந்த மாதிரி நல்ல உயரிய பதவியில இருக்கிறவங்க யாராவது, உங்க மாணவர்களை உயரிய பதவியில இருக்கிறவங்க யாராவது இருந்தா சொல்லுங்க.
அதான் சிங்கப்பூர்ல ரிசர்ச்ல இருக்கு. ஆனந்த் ராஜ்ன்னு சொல்லிட்டு சிங்கப்பூர்ல ரிசர்ச்சரா இருக்கேன்.
ம்.
நேஷனல் யூனிவர்சிட்டி ஆஃப் சிங்கப்பூர்ல ரிசர்ச்சரா இருக்கேன்.
சரி. சரி. ஆ.
இன்னொரு பிள்ளை பஞ்சாயத்து யூனியன் மிடில் ஸ்கூல்ல இது இங்கிலீஷ் ஆங்கில ஆசிரியையா இருக்காங்க.
ம். ம். ம்.
ம். இன்னும் நெறைய இருக்காங்க.
மகிழ்ச்சி.
ஆமா.
இந்த மாதிரி நிறைய நம்ம கிட்ட படித்த மாணவர்கள் நிறைய பேர் அந்த மாதிரி இருப்பாங்க. அதுதான் ஒரு ஆசிரியர் கிடைக்கக்கூடிய உண்மையான சம்பளம்னா ஊதியம் அதுதான். நம்ம கிட்ட படித்த மாணவன் உயர்ந்திருக்கிறது, அந்த உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மாணவன் வந்து நம்மளை பார்த்து வணக்கம் சொல்றது, நிறைய நிகழ்வுகள் இருக்கு. நிறைய ஆசிரியர் இதன் ஒரு சின்ன வேலைக்காக தாசில்தார் அலுவலகத்துக்கு போற போது அங்க போனா தாசில்தார் எழுந்து நின்று வணக்கம் செலுத்துவாரு. நாம ஒரு தாசில்தாரை பார்க்கறதுக்கு நாம ஒரு பட்ட வேலைகளுக்கு போவோம். அங்க போய் தாசில்தார் என்ன சொல்லுவாரு, உள்ள போனா டீச்சர் வாங்க டீச்சர் உட்காரு எழுந்து நின்று வணக்கம் சொல்றதை பார்க்கிற போது அந்த அலுவலகமே வந்து உங்களுக்கு ஒரு மரியாதையை தரும். அந்த மாதிரி இது மாதிரி சில மாதிரி சில மாணவர்கள் சில ஆசிரியருடைய மாணவர்கள் வந்து இன்னும் உயர்ந்த பதவி கலெக்டரு, எஸ்பி, டிஎஸ்பி அந்த மாதிரி பதவியெல்லாம் கூட இருக்கிறது உண்டு. அதெல்லாம் கூட ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம்தான். மகிழ்ச்சிமா. இந்த பள்ளி வாழ்க்கையில இதுவரை நான் வந்து என்னுடைய மகிழ்ச்சியாக நான் செய்த ஒரு செயல், என்னால் மறக்க முடியாத ஒரு செயல் அப்படின்னு ஏதாவது இருக்குங்களா?
நெறைய இருக்குங்கய்யா.
நிறைய ஒண்ணு சொல்லுங்க.
ம். மகிழ்ச்சியான செயல் அப்படிங்கும்போது, ஒரு 4, 5 பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டி, அந்த பிள்ளைக இப்ப படிச்சு பெரிய ஆள் ஆயிருச்சுக. அது எனக்கு BSc BEd, MSc BEd, doctor, என்ஜினியர்ன்னு நெறைய பிள்ளைக படிச்சிருக்குக.
ம்
அதான் முழு ஃபீஸும் கட்ட முடியலைன்னா கூட, என்னால முடிஞ்சத குடுத்து உதவி செஞ்சிருக்கேன். அப்படி நெறைய பிள்ளைக இருக்குங்கய்யா.
ம்
அது எனக்கு மகிழ்ச்சிகரமான செயலா இருக்கு.
மகிழ்ச்சி.
இன்னும் நான் செஞ்சுகிட்டு இருக்கேன்.
சிறப்பு. நீங்க வந்து உங்களுடைய இந்த மாதிரி ஒரு மிகச்சிறந்த பணியாக இந்த ஆசிரியர் பணி செய்றீங்க.
ம்.
ஆசிரியர் பணி அர்ப்பணி, அறப்பணி, அதற்காக உன்னை அர்ப்பணி என்று சொல்வார்கள். அந்த வகையில உங்களை நீங்கள் அர்ப்பணிப்போடு செய்து கொண்டிருக்கிறீர்கள்.
ம்.
இதற்காக உங்களுக்கு ஏதாவது பாராட்டுகள், விருதுகள், சான்றிதழ்கள் அதெல்லாம் வந்து அதான் இருந்தா சொல்லுங்க.
நெறைய கிடைச்சிருக்கு. அ. இப்போ எப்ப இந்த உள்ளூர்ல
வாங்க அம்மா, உங்க விருதுகள்லாம் காட்டுங்க.
ஐயா இது வந்து 1/3/2023க்கு எனக்கு சிறந்த மகளிர், அதாவது
எங்களுக்கு நல்லா காட்டுங்க, எங்களுக்கு நல்லா காட்டுங்க. நீங்க பார்க்காதீங்க, எங்களுக்கு காட்டுங்க நல்லா. ஆ
உலக மகளிர் தின விழாவுல எனக்கு குடுத்தாங்கய்யா.
ஆ உலக மகளிர் தினம்.
இந்த அவார்டு.
மகிழ்ச்சி.
ஆமா. சிறந்த மகளிர்ங்கிறதுக்கான அவார்டு குடுத்தாங்கய்யா.
யார் கொடுத்ததுமா?
மகாசக்தி தொண்டு நிறுவனம். இங்க லோக்கல்ல உள்ளவங்க.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அடுத்து வேற வேற காட்டுங்க.
என்ஜிஓஸ். அவங்களும் அந்த அடுத்த வருஷமும் எனக்கு சிறந்த ஆசிரியருக்கான விருது குடுத்தாங்கய்யா.
வேற. ஓ மகிழ்ச்சி, ரொம்ப சிறப்பு சிறப்பு சிறப்பு. மகிழ்ச்சி.
நம்ம ஆமாங்கய்யா. அதுக்கு பிறகு கல்விச்சுடர்ங்கிற விருதெல்லாம் நெறைய குடுத்துருக்காங்கய்யா.
காட்டுங்க அதெல்லாம்.
இலக்கிய தென்றல்.
மகிழ்ச்சி. சிறப்புமா, சிறப்பு சிறப்பு. வேற காட்டுங்க.
அடுத்து வந்து கலைஞர பத்தி நானு கவிதை எழுதியிருந்தேன்யா.
தமிழக முதல்வர் கலைஞரை பற்றி கவிதை எழுதுவீங்களா?
ஆமா. தமிழக முதல்வர், முன்னாள் முதல்வர் கலைஞர பத்தி கவிதை எழுதியிருந்தேன்.
ஆ
அது குடுத்த அவார்டுங்கய்யா அது.
மகிழ்ச்சி.
Guinness record, world record.
சிறப்பு.
அடுத்தது காட்டுங்க. அந்த விருதை காட்டுங்க. கையில வச்சுக்க விருதை காட்டுங்க. கையில வச்சுக்க.
இது வந்து நம்ம தமிழ்
அது என்னதுமா அது?
இது தமிழாலயம் சொல்லிட்டு பள்ளப்பட்டியில நடந்துச்சுய்யா ஃபங்ஷனு. அதுக்கு வந்து குடுத்தாங்க.
சரி.
இலக்கிய திருவிழால எனக்கு அவார்டு குடுத்தாங்கய்யா. கரி கவி கற்ப கவி கற்பக விருட்ச விருது.
சரிங்கம்மா. கவி கற்பக விருட்ச விருது. ரைட், மகிழ்ச்சிம்மா. அடுத்ததுமா?
அடுத்து வந்து
நிறைய விருதுகள்லாம் வாங்கியிருக்கீங்க.
ஆமா.
நீங்க சொல்றத பார்த்தா நல்லா கவிதை எழுதுவீங்க போல இருக்கு. சிறப்பா கவிதை
ஆமாங்கய்யா. ஆமாங்க. ம்.
காட்டுங்க.
கற் ம். இதோ.
அருமையாக தனது விருதுகளை எல்லாம் காட்டிக் கொண்டிருக்கிறார். சான்றிதழ்களை நமக்கு இப்பொழுது காட்டிக் கொண்டு சொல்லுங்க.
இது சிறந்த யோகாசன ஆமா. சிறந்த யோகாசன பயிற்சியாளர்ங்கிறதுக்கான விருதுய்யா.
ஓ, யோகாசன பயிற்சி கொடுக்குறீங்க. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
ஆமா, ஆமா. ம்.
மகிழ்ச்சி அம்மா. மிகச் சிறப்பாக நிறைய விருதுகளை பெற்றிருக்கிறீர்கள்.
ம்.
அதே மாதிரி மாணவர்களுக்கு நிறைய தொண்டுகளை செய்து வருகிறீர்கள்.
ம்.
இந்த மாணவர்களுடைய முன்னேற்றத்துக்காக ஆசிரியர்கள் தங்களுடைய வாழ்நாளை அர்ப்பணிப்பதால் தான் இன்றைக்கு சமூகம் மிகவும் சிறந்ததாக, அறம் சார்ந்ததாக காணப்படுகிறது.
ஆமாங்கய்யா. ம். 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 ம்.
சொல்லுங்க, என்னது அது?
இது தமிழ் இலக்கியத்தோடு 100 நாட்கள்ங்கிறதுல இணையத்தின் வழியில நான் ஒரு வந்தார்கள் வென்றார்கள் பற்றி அரசர்களை பத்தி எழுதியிருந்தேன்யா. அதுல எனக்கு இந்த புத்தகம் குடுத்தாங்க. அது என்னோட எழுத்துக்கள இதுல வந்து 405 பக்கம் 2 பக்கம் எழுதி விட்டுருக்காங்க.
புத்தகமா? ஓ, சரி, சரி.
ம்.
அருமை அம்மா, அருமை. நிறைய எழுத்து பணியில இருக்கீங்க, இலக்கிய பணியில இருக்கீங்க, கவிஞரா இருக்கீங்க, அதற்கான விருதுகள் நிறைய பெற்றிருக்கிறீங்க.
ஆமாங்க. ம். ம்.
இப்போது உங்களுடைய இந்த ஆசிரியர் பணியில நீங்க சிறப்பாக பணியாற்றி கொண்டிருப்பதை பற்றிலாம் சொன்னீங்க.
ம். ம்.
அந்த மாணவர்களுடைய முன்னேற்றம், அதுவும் அவங்க தொடக்கப்பள்ளி மாணவர்கள், அவங்களுக்கு பெரிய அளவுக்கு நாம எடுத்து சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கிறதே கடினம்.
ம். ம்.
அந்த மாணவர்களை வந்து நல்வழிப்படுத்தி அதில் பள்ளிக்கு வர மாணவர் வீட்டுக்கு சென்று அழைத்து வந்து கல்வி கற்பித்ததாக கூறினீர்கள்.
ம். ம்.
அதற்காக பல பேருடைய ஏச்சுகளை பேச்சுக்களை வாங்கினாலும் கூட அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் நமது கடன் பணி செய்து கிடப்பது, நாம் ஆசிரியர் பணிக்கு வந்துவிட்டோம் என்று அந்த பள்ளி சற்றேறக்குறைய 30 ஆண்டு காலம் நீங்கள் அர்ப்பணித்திருக்கிறீர்கள். உங்களெல்லாம் பார்க்கிற பொழுது இந்த சமூகத்தினுடைய ஒரு நேரிய மனிதன் என்கிற முறையிலே மிகவும் பெருமிதம் கொள்கிறேன். ஏன்னால் உங்களை போன்ற ஆசிரியர்கள் தான் இன்றைக்கு இந்த சமுதாயம் சிறப்பாக விளங்க காரணமாக இருக்கிறது. இன்றைய சமுதாயம் மட்டுமல்ல, எதிர்கால சமுதாயமும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கே விதையிட்டு அந்த செடிக்கு வளரும்போது செடிக்கு நீர் ஊற்றி உரம் ஊட்டி அதை வேறு எந்த ஆடு மாடும் இன்றைக்கு சமூகத்திலே நிறைய தீய வழக்கங்கள் மாணவர்கள் மத்தியிலே பரவி கொண்டிருக்கு, போதை கலாச்சாரம் ஊடுருவி கொண்டிருக்கு. அது போன்ற ஆடுகள் எல்லாம் அந்த பிள்ளைகளை அந்த செடிகளை மேய்ந்து விடாமல் பாதுகாத்து வருகிறீர்கள். மிகச் சிறப்பம்மா, அருமையான பணிகளை எல்லாம் செய்து வருகிறீர்கள். உங்களை போன்ற ஆசிரியர்களை போற்றுவதிலே சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா பெருமிதம் கொள்கிறது. இது போன்ற நல்லாசிரியர்களை கண்டறிந்து அவர்களுக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது தமிழ்நாடு அரசு வழங்குகிற விருது வழங்கி கொண்டிருக்கிறது. அதை உங்களுக்கும் வழங்க வேண்டும் என்று அரசிடம் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம். இது போன்ற ஆசிரியர்களை கண்டறிந்து அவருக்கு இந்த மாதிரி விருதுகள் வழங்கினால் மற்ற ஆசிரியர்களுக்கும் அந்த ஆர்வம் பிறக்கும், இன்னும் சிறப்பாக செயல்படுவார்கள். இன்றைக்கு உங்களை போன்றவர்களால் தான் தமிழ்நாட்டுடைய கல்வி வளர்ச்சி மிக்கோங்கி இருக்கிறது. அதனால்தான் பலரும் கல்வி பெற்று அயல் நாடுகளில் சென்று பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில இன்றைக்கு தேனி மாவட்டம் சுருத்துப்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி ஆசிரியர் திருமதி மஞ்சுளா அவர்களை சந்தித்து உரையாடியதில் நேர்காணல் கண்டில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். தொடரட்டும் உங்கள் பணி என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் தமிழ் நண்பன் நீலகண்டத்தமிழன், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
வணக்கம். வணக்கம் ஐயா.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் தேனி மாவட்டத்திலே ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியிலே ஆசிரியராக பணியாற்றி.
வணக்கம்.